பேப்பர் கப்களில் டீ குடிக்கலாமா? அதனால் என்ன மாதிரியான பக்க விளைவுகள் ஏற்படும்? ஆரம்பத்தில் டீ கடைகளில் கண்ணாடி டம்ளர்களில் டீ குடித்துக் கொண்டிருந்தோம். நாளடைவில் சுகாதாரம் என்ற பெயரில் அடுத்தவர்கள் குடித்த டம்ளர்களில் குடிப்பதை தவிர்க்க எண்ணினோம். அதன் விளைவாக நாம் கையில் எடுத்ததுதான் யூஸ் அண்ட் த்ரோ கப். ஆரம்பத்தில் இதற்காக பிளாஸ்டிக் கப்களையே பயன்படுத்தி வந்தோம். அதன் பின் பிளாஸ்டிக்கால் ஆரோக்கிய குறைபாடுகள் உண்டாகும், அது கேன்சர் போன்ற கொடிய நோய்களுக்கு காரணம் ஆகிறது என்று பல்வேறு ஆய்வுகள் வந்த பின் சுற்றுச்சூழலையும் நம்முடைய ஆரோக்கியத்தையும் காப்பதற்காக காகிதங்களால் செய்யப்பட்ட பேப்பர் கப்களை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம். நாம் பயன்படுத்தும் paper cup மற்றும் பிளேட்டுகளில் என்னென்ன மாதிரியான ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படும் என்று தெரிந்து கொண்டால் நாம் அதை வேகமாக தவிர்த்து விடுவோம். காகித கப்புகளிலும் பிளாஸ்டிக் கலந்துள்ளது என்பதை கண்டறிய சிறிய சோதனை ஒன்று உள்ளது. பேப்பர் டீ கப்பை தண்ணியில ஊற வச்சுட்டு 15 நிமிடங்கள் கழித்து பிரிச்சு பார்த்தா அதுல இருக்கக்கூடிய பேப்பர் தனியா வந்துடும், பிளாஸ்டிக் தனியா வந்துடும். பார்க்க மெழுகு மாதிரி இருக்கும், ஆனா இது பிளாஸ்டிக் தான். மெழுகு உருகும், ஆனா இந்த பேப்பரை எரிச்சு பார்த்தா உருகாது, நல்லா கொழுந்து விட்டு எரியும். இதனை ஆதாரபூர்வமா நிரூபிச்சிருக்காங்க 2 IIT மாணவர்கள். ஒரு பேப்பர் கப்ல 100 மில்லி லிட்டர் சூடான தண்ணீர் ஊத்திட்டு 15 நிமிடங்கள் கழித்து தண்ணியை பரிசோதிச்சு பார்த்திருக்காங்க. 100 மில்லி தண்ணியில 25,000 மைக்ரோ பிளாஸ்டிக் இருக்கிறத கண்டறிஞ்சிருக்கிறாங்க. தொடர்ந்து நீண்ட நாட்களுக்கு பேப்பர் கப்களில் சூடான டீ, காஃபி போன்ற பானங்களை குடித்து வந்தால் அதில் உள்ள மெழுகு கரைந்து நம் உடலுக்குள் சென்று கல்லீரல் பாதிப்பு, மஞ்சள் காமாலை, அல்சர், குடல் புற்றுநோய் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும் வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இளம் வயதில் உள்ளவர்களுக்கு இளம் வயதிலேயே உடல் பருமன், தொப்பை, அதிகப்படியான உடல் எடை அதிகரிப்பது போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். குறிப்பாக ஹார்மோன்கள் சமநிலையின்மையால் ஏற்படும் பல்வேறு உடல்நலக் கோளாறுகளும் இந்த paper cup பயன்பாட்டினால் ஏற்படும் என்று மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். பொதுவாக உணவு வகைகளில் இருக்கும் அமிலத்தன்மை, காரத்தன்மை அதிகமாக இருந்தால் அது பிளாஸ்டிக்குடன் சேர்ந்து நச்சுத்தன்மை உடையதாக மாறும். அதாவது பிளாஸ்டிக் பொருளில் சில வேதிப்பொருள்கள் இருக்கின்றன, அதே போல உணவு பொருள்களிலும் சில வேதிப்பொருள்கள் இருக்கின்றன. இவை இரண்டும் சேர்ந்து உடலில் நச்சுத்தன்மையை ஏற்படுத்திவிடும். இந்த பேப்பர் கப்களில் இருக்கும் ரசாயன பொருள்களால் பெண்களுக்கு ஹார்மோன் உற்பத்தியில் பிரச்சனைகள் ஏற்பட்டு சிறுமிகள் மிக வேகமாக பருவமடைதல், மாதவிடாய் பிரச்சனைகள், கருப்பை கோளாறு, மார்பக புற்றுநோய் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்துகின்றன. பேப்பர் கப்ல டீ குடிக்கிறவங்களா நீங்க? டீ கூட சேர்த்து பிளாஸ்டிக்கும் குடிக்கிறீங்கிறத தெரிஞ்சுக்கோங்க.